அடுத்த என்ன எழுத்து ரெண்டு?
ஃபா காஃப்.
ஃபா. இப்படி வந்து ஒரு நுக்தா வாரது ஃபா, ஒரு நுக்தா வாரது ஃபா.
ஃபா.
அதே போல அதே மெத்தடுக்கு வந்து ரெண்டு நுக்தா வந்தா கா, ரெண்டு நுக்தா வந்தா கா.
காஃப். காஃப்.
இதுவும் பாருங்க, கூட்டெழுத்தாக வரும் பொழுதோ இந்த மாதிரி வரும், ஒரு நுக்தா வரும் இப்படி. விளங்குதானே? இப்படி ந- நடுவுல வரப்போக்குள்ள இந்த மாதிரி வரும். விளங்குதா? இந்த மாதிரி வரும். அடுத்தது வந்து கடைசிக்கு வரப்போக்குள்ள இந்த மாதிரி வரும். அப்ப இது மூணு வடிவங்கள் கூட்டெழுத்தாக வரப்போக்குள்ள இந்த மூணு வடிவத்திலேயும் வரும். இப்படி வரும் ஃபா, ஒரு நுக்தா வாரது, இப்படி வந்து ஒரு நுக்தா வாரது, இப்படி வரும், இப்படி வரும். இதே நேரத்துல ரெண்டு நுக்தா வந்தா அது என்னது?
காஃப்.
கோ. ரெண்டு நுக்தா வந்தா காஃப்.
காஃப்.
இதே வடிவத்துல ரெண்டு நுக்தா வரும்னா கோ. விளங்குதா உங்களுக்கு? விளங்கிச்சா? ஃபா கா இது வந்து கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவங்கள் இதான். ஒரு நுக்தா வந்தா அது ஃபா, ரெண்டு நுக்தா வந்தா என்னது?
காஃப்.
கா. விளங்குச்சா உங்களுக்கு? அடுத்த என்ன எழுத்து?
காஃப்.
அடுத்த என்ன எழுத்து?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்தது முப்பத்தி எட்டாம் பக்கம். இதில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஃபா காஃப், ஃபா காஃப். இந்த ரெண்டு எழுத்தும் பாருங்கள், எங்களுக்கு இது ரெண்டையும் தந்திருக்கிறாங்க இந்த பக்கத்தில். அதே மாதிரி தான் முன்னுக்கால நாங்கள் பார்த்தது போல தான் ஆரம்பத்தில், நடுவில், கடைசியில் வரப்போக்குள்ள அந்த வார வடிவங்கள் தான் எங்களுக்கு இதில் தரப்பட்டிருக்கிறது. நான் கொஞ்சம் சொல்லி பார்ப்போம். ஃபா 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 ரா ஃபா வாவு ரா ஃபா அலிஃப் ஜா ஃபா காஃப் ஃபா காஃப் யா ஃபா நூன் சாது ஃபா ஃபா நூன் ஃபா ஐன் நூன் ஃபா சா நூன் ஃபா ஹா காஃப் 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 லாம் காஃப் ஃபா லாம் காஃப் ஐன் தால் காஃப் வாவு ஃபா காஃப் ஹா லாம் காஃப் காஃப் லாம் காஃப் சா காஃப் லாம் லாம் காஃப் யா நூன் காஃப் ஃபா காஃப். இந்த காஃப் அதாவது நடுவில் வரக்குள்ள இந்த மாதிரி தான் வரும். பாருங்கள். அப்ப இந்த அடிப்படையில் இந்த எழுத்துக்களை விளங்கி கொண்டால் சரி. ஜஸாக்கல்லாஹ்.